கட்ட பெண்கள் வரை அடக்கி ஒடுக்கி ஆ

நீ அடேப்பா என்ன இவ்வளவு புத்தகங்க பாக்குற உங்க புத்தக கடை எங்க மாப்பிள்ளையா பெரிய கரைச்சி பிடிச்சிருக்காருனா அதுக்காக இவ்வளவு அடுக்கி வச்சிருப்பாங்க அவர் அண்ணனு கூட அவர்தான் படிப்பு சொல்லி தர்றாரு அவரு வேலையா இருக்காரு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா வேணும்னா நீ கீழே போய் பாத்துக்க என்ன செய்துகிட்டு இருக்காரு என்னங்க என்னமோ சொன்னீங்க பாலு பிறக்கிறார இன்னைக்கு வேலைக்காரன் வந்திருக்க மாட்டான் எங்க மாப்பிள்ள எப்படி தெரியுமா பெரிய தோர்தர் மாதிரிதான் இருப்பாரு தனக்கா ஒரு துணிச்சல் வந்துடுச்சுன்னா

வந்தா கூட்டிட்டு போங்க இருந்தா வச்சுக்கங்க வெறுமனா திருப்பி அனுப்பிச்சிடுங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அபிப்ராயம் அபிப்பிராயம் எப்படி நடந்துகிட்டா குடும்பம் சீக்கிரம் உருப்பிட்ட மாதிரி தான் மத்தவங்க அபிப்பிராயம் இருக்கட்டும் முதல்ல புருஷன் மனைவியாவது ஒரே அபிப்பிராயத்துல இருக்கணும் நியாயம்தான் ஆனா யாரோட அபிப்பிராயம் எப்படி யாரு நடக்கணும் புரியல நீங்க பரவாயில்ல ஒரு வகையில சாமர்த்தியசாலி தான் புருஷனுக்கு எப்படி கடிவாளம் போடணும் உங்ககிட்ட இருந்து தான் தெரிஞ்சுக்கணும் கூப்பிட்டோன்ன ஓடி வர்ற நாய்க்குட்டி பைக்கல காமிச்சதும் துள்ளி வர்ற கண்ணுக்குட்டி இதுகளை போல புருஷர்கள் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க அது தப்பு எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க கொஞ்சம் மான மரியாதை உள்ள புருஷர்களும் இருப்பாங்க போதும் போதும் நீங்க குத்தி காட்டி பேசுறதெல்லாம் எனக்கு தெரியும் உங்க அண்ணிட்ட இருக்கிற பிரீத்தினால என் பண்ண கஷ்டப்படுத்துறீங்க இதனாலதான் நான் படிச்ச மாப்பிள வாழ்ந்தான்னு சொன்னேன் ஏழை எளியதா இருந்தா எங்க பேச்ச கேட்கும் என் புத்தி செருப்பா அடிக்கணும் பகவானே எனக்கு இப்படி சாமி அல்ற மாப்பிள்ளையா கொடுத்தீங்க இருக்கட்டும் இருக்கட்டும் பிரதா இந்த ஐலாண்டாத்து மகனா இருந்தா யாரையும் வழிக்கு கொண்டு வருவான் நீ பாத்து போங்க போ கண்ண மறை சொல்லுவாங்க தடுமாறி விழு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் ஒண்ண்டம் திரும்பி வர்றது என்னுடைய இஷ்டம் தான் நீ வராமலே இருந்தாலும் இங்க யாரும் கவலைப்பட போறது தெரியும் நான் இங்க இருக்கிற போது என்ன பத்தி கவலைப்படாதவங்க நான் போன பிறகா கவலைப்பட போறீங்க எங்க அம்மா கூட தடுத்த இருந்த உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கனவுகளும் கற்பனைகளும் இப்படி மண்மூடி போயிடும் நான் நினைக்கவே இல்ல சொந்த நினைவே இல்லாம ஒரு அன்னைக்கு கைபொம்மை ஆடுறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டமே இப்பதான் கவலைப்படுற இப்ப கவலைப்பட்டு பிரயோஜனமே இல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முறை தவறு செய்துட்டா பிறகு அதை திருத்தவே முடியாது ஆமா

அண்ணன் தம்பிகளுக்குள் பிளவை ஏற்படுத்த வந்த சூழ்ச்சிக்காரிக்கு பெயர் அம்மா சேர்ந்திருக்கும் குடும்பத்தை சிதைக்க வந்த கூனிக்கு பெயர் அம்மா போதும் உங்கள் அன்னைக்கும் உங்களுக்கும் உள்ள வினோதமான அன்பை பார்த்த பிறகு என் அம்மாவுக்கு மட்டும் என்ன எனக்கும் கூட தான் தனி குடித்தனம் போக வேண்டும் என்று தோன்றுகிறது தனி குடித்தனம் ஏன் அங்கே நீயும் உன் அம்மாவும் ஆட்சி புரியலாம் என்றா உங்கள் அண்ணியின் ஆட்சியில் இருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று என்ன சொன்னாய் என் அண்ணிய பழிப்பவர்களை என் அண்ணிய வந்து தடுத்தால் விட மாட்டேன் தனி குடித்தனமா போக வேண்டும் போ என்னையும் பிரிந்து தனியாக போ உனக்கு ஒரு கணவன் உண்டு என்பதை மறந்துவிடு போ உறுதியாகத்தான் ஒரு முறை சொன்னாலும் நான் சொல்வது எதுவுமே உறுதிதான் அதை நானும் பார்க்கத்தான் போகிறேன் நான் எல்லாவற்றையும் தான் இருந்தேன் பிரபாஸ் இருப்பன் தனியாக போய் குடுத்தனம் நடத்த விரும்புவது இயற்கை நீங்கள் சந்தோஷமாக போங்கள் நாங்கள் தடை சொல்ல மாட்டோம் நாங்கள் தனியாக போக வேண்டுமா நீயா சொல்லுகிறாய் அன்னை தான் சொல்லுகிறேன் எனக்கு உரிமை என்று உனக்கு எது எது வேண்டுமோ அவைகளை எடுத்துக்கொள் ஆனால் உன் மனைவியின் ஆசைகளை மட்டும் நிறைவேற்று என் மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற வேண்டுமா நிறைவேற்றுகிறேன் அவளுக்கு அண்ணனை பிடிக்கவில்லை அவர் போய்விடும் உன்னை வெறுக்கிறாய் நீயும் போய்விடு இந்த வீடு இருக்கட்டும் பாத்திரங்கள் இருக்கட்டும் நகை நட்டு எல்லாம் இருக்கட்டும் எல்லோரும் போய்விடுங்கள் இதுதான் அவளுடைய ஆசை எல்லோரும் போய்விடுங்கள் கண்ணோடு கண்ணாக நெஞ்சோடு நெஞ்சாக என்னை வளர்த்த அண்ணனும் வேண்டும் அன்னைக்கு மேலான அண்ணியும் வேண்டும் என்ன இது தம்பி காலேஜில் செய்ய வேண்டிய லெக்சரை இங்கே ஆரம்பிச்சிட்டார் போல இருக்க அவனுக்கு தனி கொடுத்தனும் போக வேண்டும் சந்தோஷமா போட்ட அண்ணா உங்கள் தம்பி எவ்வளவு தன்னலக்காரன் தெரியுமா இந்த வீடு இங்குள்ள பொருட்கள் இவைகளோடு நாமும் அவனுக்கு வேண்டுமா இன்று முதல் நம்முடைய சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது அது முன்பிருந்தே உள்ளதுதானே அப்போது பத்திரமாக மட்டும் எழுதியிருந்தது இப்போது அதை பதிவு செய்திருக்கிறது அதாவது செயலில் வருகிறது அப்படித்தானே நீ உண்மையிலேயே எங்களை விட்டு பிரிந்து போக விரும்புகிறாயா ஏன் நீ எங்களிடம் முன்பே சொல்லவில்லை சொல்லியிருந்தால் உங்களுடைய சந்தோஷத்திற்கு தடையாக நாங்கள் ஒருபோதும் இருந்திருக்க மாட்டோம் ஆனால் இவ்வளவு நாட்கள் பொறுத்திருந்தார் இன்னும் சில நாட்கள் உங்களுக்கு பிறக்கும் மகனை நாங்கள் ஒருமுறை பார்த்து விடுகிறோம் பிறகு பிறகு நடக்க போவது இப்போதே நடந்தால் என்ன அண்ணா நெருப்பை நெய்யூட்டி வளர்க்காதீர்கள் போய் விட்டு விடுங்க நான் அங்கே இருந்து கொள்ளுகிறேன் பிரபா இன்னும் சிறு குழந்தை மாதிரி பேசாதே கொஞ்சம் யோசனை செய்த யோசித்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார் உன்னை நானே கொண்டு போய் விட்டு வந்துவிடுகிறேன் தடுக்காதீர்கள் இவள் தான் நமது குடும்பம் உருப்படும் ரொம்ப நல்ல சதனம் உங்க சீக்கிரம் புறப்படுங்க சரி அப்ப நான் போயிட்டு வர்றேன் நீலா மாடியில இருக்கிறா ஜாக்கிரதைய பாத்துக்க அந்த ஓல்டாங்க வந்துட போறான் யாராவது வரா நமஸ்காரம் நமஸ்காரம் வரணும் நான் உங்க வீட்டுக்கு தான் வரம்பிட்டு இருக்கேன் உங்களையும் பார்த்துட்டு உங்க பொண்ணையும் பார்த்துட்டு வரலாம்னு நினைச்சேன் சச்சிதானந்தம் என்ன பொருத்தம் பாருங்க நானும் உங்க தான் புறப்பட்டேன் உங்களை பார்த்து கல்யாண விஷயத்த பேசி முடிச்சிடலாம்னு வந்த அப்ப வீட்டுக்குள்ள போவ இல்ல முதல்ல நம்ம வீட்டுக்கு போய் பொண்ணுலாம் ரொம்ப சரி புரிந்து கொள்ளவில்லை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை நன்றாய் புரிந்து கொள்ளவில்லை உன் தந்தை புரிந்து கொள்ளவில்லை உலகை திருத்த வேண்டி சீர்திருத்த கருத்துக்களை திருத்த வேண்டி திருத்த கருத்துக்களை புகுத்த பிறந்த இந்த புரட்டி வீரனை புரிந்து கொள்ளவில்லை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை நன்றாய் புரிந்து கொள்ளவில்லை மட்டும் புரிந்து கொள்ளவில்லை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை இருந்திடாத அவர் குணத்தை நினைச்சா மருந்து போல் கசக்குது கொய்னா மருந்து போல் கசக்குது அவர் திருமகளாகிய உன்னை நினைச்சா தேனை போல் இனிக்குது கொம்பு தேனை போல் இனிக்குது இதை மறந்துடாத மனதில் வாழ்வு காண வேண்டும் இப்படி மாதிரது அதற்கு நாம் புரட்சி செய்ய வேண்டும் புதிய வாழ்வு வேண்டும் அதற்கு நாம் புரட்சி செய்ய வேண்டும் புரட்சி நீங்க ஒண்ணு ஆம்பளை என் மகன் நீலா பாடுது போக இந்த உண்மையை என்றும் நீங்கள ஒரு உணர போரலாம் தானே கேட்கணும் நீங்க ஒரு பாவம் என் மகதான் பாடுது நல்லா கெளுங்க ஆமா ஆமா உங்க இருந்துங்க இதை நான் வந்துடுறேன் இன்பம் கண்டு ஆடி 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 பாடி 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 வாழ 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 வேண்டும் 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 நீலா நீலா தெரியா இங்க ஒழிச்சுக்கிறேன் வராதீயா

பாத்தீங்களாப்பா எதிரொல்ல எங்க பாத்த கேட்டதோட போச்சே போச்சே யாரவன் வா வெளிய வா வெளியே வாடா வெளியே எதிர்வலி எப்படி இருக்கு உடம்பு மூச்சு தனரி போச்சு என்ன இங்க எதுனவோ சத்தம் எல்லாம் கட்டிச்சு என்னது ஒண்ணும் இல்ல தும்மல் என்ன மருதேர்வான் நீங்களும் துமுனியே உங்க பீராவும் தும்முறே என்ன இது அதிசயமா இல்ல இருக்கு கணாபணி நீயா என்ன நான் இதுதான் கெளாட்டா ஏங்க இந்த ஓரனால தெரியுமா உங்களுக்கு தெரியுமாவுது மயபான என் பையன்தான் இவனுக்குத்தான் உங்க பொண்ண கேட்டது நீங்களும் தர்றேன்னு சொன்னது ஆமா அன்னைக்கு நாடகத்துல உங்க மகன் சொல்லலையே நீங்க நீங்க உங்க மகன் சொல்லிய நல்ல நாடகம் நில உன்னுடைய மாமனாருமா சௌபாகியவரியா இருமா

முதல் பிரசவம் அம்மா ஆமா என் மகளுக்கு முதல் பிரசவம் தான் இந்த காலத்துல பிரசவம்னால ரொம்ப பயமா இருக்கு அன்னைக்கு எங்க பக்கத்து வீட்டு பெண் பிரசவத்து கூட ஆப்ரேஷன் தான் பண்ண வேண்டியது இருந்தது அப்படியா உங்க மகளுக்கு பெண் குழந்தை உங்களுக்கு சொல்லலம்மா இந்த அம்மாவுக்கு சொன்னேன்

உடம்பு எப்படி மருத்துவ நான் போய் வீட்டுல நெய்யா அனுப்புறேன் நல்லா சாப்பிடு அவங்க மாட்டான்னு சொல்லுவாங்க தெரியாம சாப்பிடு உடம்ப பாத்துக்குமாக்குமா மருந்து கஞ்சில நல்லா சாப்பிடு சரி அறியாயோ நன்ஜே சேரி அறியாயோ

அவனாவது அங்க ஆண் சிங்கமா வளரட்டும் அம்மா எம்மா எம்மா இந்த காலை புடிச்சும்மா யம்மா யப்பா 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 யம்மா இந்த காலை புடிச்சு யப்பா வாங்க மாமா உட்காருங்க எங்க இந்த வெயில்ல இப்படி வெய்யலா அதை யார் கவனிச்சாங்க இன்னைக்கு நான் சாப்பிட கூட இல்ல சாப்பாடா வேண்டா புக்கம் இருக்குது சந்தோஷத்துல ஒண்ணு தெரியல ஓஹோ நான் இன்னும் விஷயத்து சொன்னியோ உங்க தம்பிக்கு பையன் பறந்துருக்கிற எனக்கு பேரன் பறந்துருக்கிற அப்படியா ரொம்ப சந்தோஷம் பையன் தங்க மிக்க என்ன அழகு என்ன அழகு மூக்கு மொழி எல்லாம் அப்படியே உளிச்சி வச்சிருக்கு அன்னைகிட்ட போய் சொல்லிட்டோம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அன்னைக்கு பிறந்த குழந்தை இறந்து போச்சு துன்பத்தை கலக்காம இன்பத்தை மட்டும் கடவுள் மனுஷனுக்கு கொடுக்க மாட்டார் இன்பம் மட்டும் இருந்தா நாம மதிமயங்கிடுவோம் அதனாலதான் கடவுள் துன்பத்தையும் கலந்து வச்சிருக்கார் எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல நான் புறப்படுறேன் சௌரியப்பட்ட போது நீங்க குழந்தை வந்து பாருங்க என்ன மாமா பேரம் பிறந்ததுக்கு எங்களுக்கெல்லாம் லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போறீங்களே லட்டுவா நான் கொண்டா இருக்கீங்க வழியில பைய எங்கேயாவது மாறி இருக்கும் இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப ஞாபகம் வரது வாஸ்தவம் தான் இப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஞாபகம் வரதியா தான் இருக்கும் இல்லையானா எங்களுக்கு லட்டு கொண்டு வந்துட்டு கொடுக்காம போவீங்களா வாசு நீ இப்ப ஒரு குழந்தைக்கு தகப்ப இன்பமும் துன்பமும் சமமென்று கொள்ளுவோம் இறைவன் திருவருள் அதுவென்று எண்ணுவோம் அன்னைக்கு கொடுத்துட்டு வர அவ ரொம்ப சந்தோஷப்படுவான் ஆணிலே பெண்ணிலே என்போலே போலே ஒரு பேதை அகிலத்தின் மிசை உள்ளதோ உங்களுக்கு கூட சில சமயத்துல புத்தி இருக்குதான் இருக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப அடக்கமா அழகா இருக்காள யார சொல்ற அந்த குஞ்ச பாத்தியா இப்பதான் பாத்துட்டு வந்தேன் நம்ம கலாமணிக்கு ஏத்த பொண்ணு வீட்டு வேலையெல்லாம் அவதான் செய்யறாளா

இந்த வீட்டுல ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறதே போதும் போதும்னு இருக்கு இனிமே அவ வேற வந்தா என்ன நடக்குமோ நான் சொல்ல மாட்டேன் என் கடமே எச்சரிக்கை சொன்னாங்க அந்த பணம் பார்த்தேன் அப்படி எல்லாம் பேச மாட்டேன் அவன் கடக்கலாம் போய் கல்யாணத்துக்கு நாய் பாருங்க ஓ முகூர்த்தத்துக்கு நாள் பார்த்துட்டியா ஐயோ கல்யாண புத்தருக்கும் அடிச்சிட்டுன்னு மனைவி மேல் உள்ள கோபத்திற்காக யாராவது மைத்துனம் கல்யாணத்துக்கு போகாமல் இருப்பார்களா வாசு இந்த பிடிவாதம் கூடாது போயிட்டு வா வரும்போது பிரபாவையும் கூட்டிட்டு வந்துரு அவளை எதற்காக கூட்டிக் கொண்டு வர வேண்டும் பாசு கோபத்தில் பெண்கள் ஆயிரம் பேசுவார்கள் அதையெல்லாம் ஆண்கள் தான் பொறுத்துக் கொள்ள வேண்டும் கட்டாயம் போயிட்டு வா அடுப்பிலே இருக்க வேண்டிய நெருப்பை மடியிலே கட்டிக் கொள்ள என்னால் முடியாது அண்ணி நீ போகத்தான் வேண்டும் அண்ணி தயவு செய்து அதை மட்டும் என் இஷ்டப்படி விட்டுவிடும் கொஞ்ச நாட்களாக வேதனை இல்லாமல் இருக்கிறேன் மீண்டும் அந்த வேதனையை விலை கொடுத்து வாங்க என்னால் முடியாது அண்ணி பாசு நீலா நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சுதா நான் நாடகம் எழுதிக்கிட்டு இருக்கிறதுல இதை கவனிக்கவே இல்லை மறுபடியும் நாடகமா என்ன செய்யறது மேட மேல நடிச்ச நாடகத்துல தான் பலன் இல்லாம போச்சு இனி வீட்டுல தான் நாடகம் நடத்தி தீரணும் இந்த நாடகத்துல பலன் இல்லை நான் உயிரோட இருந்து பிரயோஜனமே கிடையாது இப்ப நடத்த போற நாடகத்துல நீ தான் கதாநாயகி நான் தான் கதாநாயகன் எங்க அம்மா தான் வில்லி அதாவது எதிரி அவங்கள நீ எதிர்த்தே போராடணும் வேண்டாங்க நான் அவங்களுக்கு மருமக அவங்கள எதிர்த்து நடக்கிறது கணவனுடைய சொல்ல மீறி நடக்கிறது மட்டும் அழகா அதுக்காக கணவன் தவறு செய்ய சொன்னான் மனைவி செய்யறதா ஓல்ட நீலா நன்மை தரும் தவறு எதுவும் தவறாகாது இந்த வீடு திருந்தணும்னா என் சொல்படி நீ நடந்துதான் தீரணும் அத்தை எனக்கு தாய் மாதிரி அவங்களை எதிர்த்து நடக்க என்னால முடியாது முடியாதா இத சொல்லுவேன்னு எனக்கு தெரியும் தெரிஞ்சுதான் இதோ பாத்தியா விஷம் ஏ ஆழகால விஷமே பூ பூவுலைகளே நடக்கக்கூடிய அக்கிரமங்களை சைக்காதபடி உயிர் உத்தமன் கலாமணி என்று எமனிடத்திலே தூது சொல்லு போ போ வேண்டாங்க வேண்டாம் நீங்க சொல்றபடியே நான் கேக்குறேன் நீ நடக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும் தடுக்காதே வேண்டாம் கட்டாயம் கேக்குறேன் நிச்சயமா நடக்கறியா சரி அப்போ இந்த கட்டில நீ படுத்துக்க அந்த சோபாவில நான் படுத்துக்கிறேன் இதுல வெற்றி பெற வரையிலும் நீ இங்க நான் அங்க வேண்டாங்க நீங்க இங்க படுத்துங்க நான் அங்க படுத்துக்கிறேன் சரி நிக்கிற நீங்க நிக்கிறீங்கள நான் எப்படி படுத்துக்கிறது ஓஹோ படுத்து உட்காந்திருக்கே நீங்க உட்கார்ந்து இருக்கீங்கள சரி படுத்து படுத்தாச்சா ஓஹோ நானா

એલાને પોઈટ વર બને કાંડી કલામડી કરી પા પોઈટ વળ પોઈટ કરી પા ગરદાશી મનંદરાંગા પા મામા બાબા મામા પરવા બાબા બાબા જય ર મહાવં સંતરાયણ મહાવં કુષ્વાયિને મહાવં વિવિષ્ટાયણ મહાવં અંબીગા દૂલમેર મહાવં જગતબાબીને મહાવં જગતપુર સેમા મહાવં યોમકેશાયણ મહાવં આદેવ જલકાયર મહાવં ນີ້ລະກັນທາອຍະມະອຸມຄິນຈຍະອຍະມະສຸຂະຕະເນະຍະມະອຸມຈ ഗത ະປະເນຍະມະອຸມຈ ഗത ະຊຸເນະຍະມະອຸມໂຍມເກຊະອຍະມະອະຫາເ